பூஜ்ஜாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விரட்சாய நமதாம் காமதேனவே யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஏப்ரல் பதினஞ்சு முதல் ஏப்ரல் இருபத்தி ஓரு தேதி வரைக்கும் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே வாங்க ராசிக்குள் செல்லலாம் கன்னி ராசி காலப்புருஷனுக்கு ஆறாவது ராசி உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அஸ்த நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது புத பகவான் ஆட்சி பெரும்பீடு இப்பொழுது புத பகவான் மீனத்தில் இருக்கிற இந்த ராசியை பொறுத்தவரையிலேயே கேது பகவான் ராசியில் இருக்கிறதால உங்களுக்கு உள்ள உங்களுக்கு தனியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்கும் நம்மளால் இது முடியுமா சாத்தியமாகுமா உங்களை நீங்களே குறைச்சி இடம் போடுவீங்க குறைச்சிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் ஆக்சுவலாக வந்து ஒரு பத்து பேர் அஞ்சு பேரோட பழகக்கூடிய ஒரு கேரக்டர் எங்கே போனாலும் தனியாக போக மாட்டீங்க இப்போ பார்த்தா ஒரு கேன்டீன் ஆஃபீஸ் கேன்டீன் போனாலும் நீங்கள் தனியாக இல்லைப்பா அப்படின்ல ஏதோ வந்துட்டேன் தனிமை விரும்பி ஏகாந்த விரும்பி அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்தவரை இந்த ஏப்ரல் மாதம் இந்த பதினைஞ்சிலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது ரொம்ப நல்லா இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வருமானம் வந்துச்சின்னு சொன்னாலே நல்லா இருக்குன்னு சொல்லணும் நல்லாவே இருக்கும் இந்த வாரம் கன்னீராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் யோகமான ஒரு வாரம் பாருங்கள் குரு வந்து எட்டாம் இடத்தில் அமர்ந்த போது அமர்ந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் இப்போ ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறார் தனஸ்தானத்தை தனக்காரகன் பார்க்கிறார் அப்போ தன பிராப்தி உண்டு பொருளாதார வரவு உண்டு பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் ஆடிட்டர்கள் வழக்கறிஞர்கள் ஜோதிடர்கள் இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாரம் இவங்களுடைய திறமை ஆகும் இவ்வளோ இவ்வளோதெல்லாம் எங்க பாருந்தனியே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு திறமை வெளி பழிச்சிடும்னு சொல்லலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்கள் மட்டும் இல்லை எல்லோருமே சந்தோஷமாக இருக்கக்கூடிய இனிமையாக அமைதியாக இருக்கக்கூடிய காலகட்டம் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும் இந்த மூணாம் சனி பார்க்குறார் இப்போவும் பார்க்குறார் இருந்தாலும் இந்த சனி பார்வை மூணாம் என்பது எடுக்கின்ற காரியங்கள் கொஞ்சம் தடங்களாகும் காரிய தடை காரிய தாமதம் ஏற்படும் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும் இந்த பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற இனங்களில் வேலை வேலைப்பாடு வேலைகளில் இருக்கும் நண்பர்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக வேலை பார்க்கணும் மற்றபடி நாலாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மிக சிறப்பு அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும் வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல சவாரி கிடைச்சி அதனால் ஒரு நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும் சந்தோஷமும் கிடைக்கும் ஒரு சிலர் சொத்து ஒத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க வீடு வாங்குவீங்க வீடு கட்டுவீங்க ஃப்ளாட்டு வாங்குவீங்க ஃப்ளாட்டு இப்படி ஏதாவது ஒரு நிலையில் இறங்கி கண்டிப்பாக சுக செலவுகள் செய்வது பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க அதுவும் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் சுகஸ்தானம் ரொம்ப சுகவாசியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதை தாண்டி உங்களுக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது இந்த ராசியில் பிறந்த இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது ஒரு வசப்படும் என்ன அவங்க தேடுவீங்க அப்படின்னா இப்போ இன்ட் அதாவது நீங்கள் இன்ட்ரி அட்டன் பண்ணுவீங்க வேலைக்காக வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சி ரயில்வே சர்வீஸ் பேங்க் எக்ஸாம் இப்படி ஏதாவது எக்ஸாம் தேர்வுகள் எழுதுவீங்க அதில் செலெக்ஷன் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இருக்கிறவங்க அதிலையும் நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷன் வரக்கூடிய ஒரு நிலை மொத்தத்தில் பார்க்கும் பொழுது ஏழாம் இடத்தில் ராக இருக்கிறார் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க நண்பர்கள்கிட்டையும் கொஞ்சம் அனுசரித்து போங்க கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டு தொழில் சிறந்து விளங்கினாலும் கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்படும் மத்தபடி சுக்கரன் அடைகிறார் புதன் நீச்சமானாலும் நீச்ச பங்கம் பெறுகிறார் இப்ப ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறதால உங்களை பொறுத்தவரையோ நண்பர்கள் உறவினர்கள் வேலை பார்க்கிற இடம் தொழில் பண்ற இடம் எல்லா இடத்துலயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்த போதிலும் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நீங்க ஜெயிப்பீங்க சாதிப்பீங்கன்னு சொல்லலாம் கலைத்துறையில் இருக்கும் அன்பர்கள் சின்ன திரையாகட்டும் பெரிய திரையாகட்டும் ரொம்ப சிறப்பாக பணியாற்றி நல்ல சம்பாத்தியம் சந்தோஷத்தையும் பெறுவீர்களா என்று சொன்னால் நல்ல காசு பணம் கிடைக்கும் ஆனால் மன திருப்தி இருக்காது அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் வரா கடன்கள் வசூலாகும் உங்களை பொறுத்த வள்ளியும் ச சூரியனை சனி பார்க்கிறது குருவோடு இணைஞ்சாலும் உன் தந்தைக்கு இடர்பாடுகள் அரசாங்க உயர் பதவியில் இருக்கும் அன்பர்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக விழிப்புணர்ச்சியாக வேலை பார்க்கணும் மற்றபடி உங்களுக்கு பத்தாம் இடத்து அதிபதி ராகுவோடு இணைந்து ஏழில் இருக்கிறதால பத்திரிகை துறை மீடியா துறை எழுத்துத்துறை ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் வழக்கறிஞர்கள் ஆசிரியர் பெருமாள் மற்றபடி ஆடிட்டர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம் வெளிநாட்டு திட்டம் அனுகூலத்தை தரும் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டம் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் கணவன் மனைவி கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் நண்பர்கள்கிட்டையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் மற்றபடி பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு வாரம் செலவினங்கள் ஏற்பட்ட போதிலும் அது சுப செலவாகத்தான் அமையுமே ஒழிய அசுப செலவுக்கு இங்கே வேலை இல்லை மற்றபடி சுப செலவுகள் அப்படின்னா நம்பி செலவு பண்ணலாம் சந்தோஷமாக கடை வாங்கி செலவு பண்ணலாம் மற்றபடி இந்த வாரம் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வாரம் நல்ல ஒரு அதாவது பண வரவு என்பது மிக மிக சிறப்பாக இருக்கும் என்று சொன்னால் மிகையாகாது நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் துர்கையை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்